அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் அதிரடியான சில புதுமையான சட்டங்களை அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சட்டங்கள் போடுறது மட்டும் இல்லாமல் அதை யாரை பின்பற்றலையோ அவங்களுக்கு கடுமையான அபராதங்களும் சிலருக்கு ஜெயில் தண்டனை அப்படிங்கிற வரைக்கும்லாம் சட்டங்களை இயற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அபராத தொகை வந்து சிறிய அளவு கிடையாது. சாதாரண ஒரு 100 ரியால்ல இருந்து 20,000 வரைக்கும் அதிகப்படியான தொகையை வந்து அபராதமாக போடுறாங்க. கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அபராத தொகைகளை உங்களை நீங்களே பாதுகாத்துக்கணும். நீங்கள் இல்லாட்டினாலும் உங்கள் நண்பர்கள் யாராவது சவுதி அரேபியாவில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு ரொம்ப பயன்படும். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்து புது புது சட்டங்களை வந்து இயற்றிக்கிட்டே இருக்காங்க. சட்டங்களை இயற்ற மட்டும் அதுக்கு கடுமையான தண்டனைகளும் அபராத தொகையும் விதிக்கிறாங்க. முதல்ல நீங்க சவுதி அரேபியாவில் கார் ஓட்டுறீங்க அப்படின்னா நம்ம போக வேண்டிய இடத்த விட்டு தாண்டி போயிட்டோம், அப்ப நம்ம ரிவர்ஸ் வரணும் அப்படிங்கிற பட்சத்துல அதிகபட்சம் 20 மீட்டர் வரைக்கும் நீங்க ரிவர்ஸ் வர்றதுல உங்களுக்கு தப்பு இல்லை. அதுக்கு மீறி அதிக அளவு நீங்க பொது வெளியில வந்து ரிவர்ஸ்ல வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 150 ரியால்ல இருந்து 300 ரியால் வரைக்கும் அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே தவிர நீங்க திரும்ப திரும்ப செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்துல இது டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அது மாதிரி நம்ம கார் ஓட்டிட்டு போகையில் கார் பார்க்கிங்க்குன்னு சொல்லி அங்கே அங்கே ஸ்லாட் வந்து ஃப்ரீயாவோ 2 ஸ்லாட்டோ அலாட் பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த ஸ்லாட்ல இல்லாமல் நம்ம ஒரு எந்த ஒரு இரசலான ஒரு பொது சாலையில வந்து நம்ம பார்க்கிங் இல்லாத ஸ்லாட்ல நம்ம வாட்ட வண்டியை நிப்பாட்டிட்டு போறோம் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா யாரோ மோடமோ அந்த பக்கம் வர்றாங்க, இல்லை போலீஸோ வந்து நம்ம வண்டியை போட்டோ எடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அதுவும் வந்து ஒரு நியூசன்ஸ் கேஸ் தான் வருது. அதுவும் டிராஃபிக் ஃபைன் மூலம் 100 ரியால்ல இருந்து 150 ரியால் வரைக்கும் அதுக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது, நீங்க வாகனம் ஓட்டிக்கிட்டு போகையில நம்ம வளையணும் அப்படிங்கிற பட்சத்துல சைடு இண்டிகேட்டரை நீங்க பயன்படுத்தாம போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதிகபட்சம் 300 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பா இருந்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா பப்ளிக் டீசென்சி கேஸ்ல வந்து இதை ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்படுது, இல்லை ஒரு வண்டி ஃபயர் ஆகுது, அதை நீங்க வீடியோ எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அதை வீடியோ எடுக்கிறதும் அதை பொதுவெளியில வந்து வெளியிடுறதும் வந்து தடை செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி நீங்க வெளியிட்டது வந்து உங்களை பிடிபட்டு உங்களை அதை ப்ரூவ் பண்ணுனாங்க அப்படிங்கிற பட்சத்துல கேஸ்ல வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு போல உங்களுக்கு அபராத தொகையும் முடிஞ்சா ஜெயில் தண்டனோட கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே வெளியே போகையில ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஒரு விபத்து நடக்குதுன்னா அதை வீடியோ எடுக்கிறதும் அதை பொது வெளியில போடுறதையும் கண்டிப்பா தவிர்த்துக்கங்க. நம்ம மக்கள் பல பேர் டிக்டாக்ல இது மாதிரி வீடியோ போடுறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ சில தினங்களுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து 9,000 ரியால் அபராதம் விதிச்சிருக்காங்க.
சவுதி அறிவுசார் சொத்துரிமை ஆணையம் வந்து 9,000 ரியால் வந்து அபராதம் வச்சிருக்காங்க. அப்படி அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய படத்தை எடுத்து அதை ஏஐ மூலம் சில மாறுதல்களை ஏற்படுத்தி அவர் பொதுவெளியில வெளியிட்டிருக்காரு. போட்டோவோட உரிமையாளர் வந்து அவர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவர் மேலே விசாரணை வளைத்து கொண்டு வரச்சு இருதரப்பு வாதங்களை கேட்ட பிறகு அவர் மேலே தவறு இருக்கிறத குற்றம் இருக்கிறத வந்து உறுதி செஞ்ச உடனே அவருக்கு மேலே வந்து அந்த ஆணையம் வந்து கிட்டத்தட்ட 9,000 ரியால் அபராதம் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து மக்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட நபரோடைய புகைப்படமோ எந்த ஒரு செயலும் அவரோட அனுமதி இல்லாமல் நீங்க வந்து பொதுவெளியில போட்டோ எடுத்து பொதுவெளியில விடுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு 9,000 ரியாலும் அதுக்கு மேல சிறை தண்டனை கூட கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க பொதுவெளியில வீடியோ எடுக்கிற ஆளுகளை இருந்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட நபரை தயவு செய்து எடுத்து நீங்க அதை பப்ளிக்கா போட்டுறாதீங்க. ஒருவேளை அவங்க உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த மாதிரி அதிகப்படியான ஃபைன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா பார்க்க போறதுதான் அதிகப்படியான ஃபைன் கிட்டத்தட்ட 20,000 ரியால் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட்கான லைசன்ஸ் இல்லாம நீங்க மக்களை ஏற்றிக்கிட்டு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறீங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை ஈடுபட்டா, நம்ம நண்பர்கள் அதிகம் பேர் கார் வச்சிருக்கவங்க வந்து ஏர்போர்ட் சவாரி இந்த மாதிரி இங்கே டிராப் பிக்கப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் வண்டி ஓட்டுறதும் இல்லாமல் நீங்கள் மக்களை ஏற்றிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் பிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே பாதுகாப்பாக இருந்துக்குங்க. மேலும் இது போல சவுதி அரேபிய சட்டத்திட்டங்களை பற்றி வேறொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.